अच्युतं केशवं रामनारायणं कृष्णदामोदरं वासुदेवं हरिं श्रीधरं माधवं गोपिकावल्लभं जानकीनायकं रामचन्द्रं भजे। अच्युतं केशवं सत्यभामाधवं माधवं श्रीधरं राधिका राधिकम् इन्दिरामन्दिरं चेतसा सुन्दरं देवकीनन्दनं नन्दजं सन्ददे।
அதுக்கப்புறம் மகேஸ்வாசோ மகிபர்த்தா ஸ்ரீவாசஸ்வதாங்கதி அனிருத்தசுரானந்தா கோவிந்தோ கோவிந்தம் பதி மகேஸ்வாசா. பகவானுக்கு பேரு மகேஸ்வாசா, உயர்ந்ததான ஒரு வில்லை உடையவர். இந்த இசுன்னு சொன்னா அம்புன்னு, ஈஸ்வாசம் அம்பு எங்க பூட்டப்படுகிறதோ அது. இசுன்னு அம்புன்னு அர்த்தம். அம்பு பூட்டப்படக்கூடியதான ஒரு பதார்த்தம் வில்லு, பெரிய வில்ல உடையவர். ஆகையால் இவருக்கு மகேஸ்வாசான்னு பேரு. இது பெரிய வில்ல உடையவன் சொல்ல வேண்டியது ஈஸ்வாசான்னு ஏன் சார் சொல்லிருக்கு? இந்த அம்புக்கெல்லாம் இருக்கப்பட்டதா அது ரொம்ப முக்கியம். இந்த அம்பானது என்ன பண்ணிட்டு இருக்கு, அது எந்த பிராணி இடத்துல போடப்படுகிறதோ அந்த பிராணியை வீழ்த்தப்படுத்துறது. இதான அம்பு அர்த்தம். அம்பு எதுக்காக போடுற? ஏதோ ஒரு பிராணி இடத்துல போடுற, அவருக்கு அடிபடுறது. இதுக்காகத்தான் இந்த இருக்கு. அதே போல இந்த அம்புக்களையும் வச்சுருக்கவ யாரு? மன்மதன் வச்சிருக்கார். அந்த மன்மதன் ஐந்து பானங்களை வச்சிருந்து ஒரு வில்ல வச்சிருக்கார். பௌஷ்பம் மௌரி அப்படின்னு ஆரம்பிச்சு அந்த புஷ்பத்தினால ஏற்படக்கூடியதான வில்லுகள் வில்லு பாருங்க, அது என்ன வாங்கிவிடும். சாப்பிடும்போது கொஞ்ச நேரம் என்ன வாங்க புஷ்பம். ஆனா என்ன மௌரி மதுதரமணி அதனுடைய நான்கு இருக்கு பார்த்தீங்களா, அது எதிராக என்ன வரிசையாக தேனீக்களை வரிசையாக நிற்க வச்சு அது வச்சிருக்கார். வசந்த சாமந்தோ மலய மதுதாரோதர ஆயோதனதா. அதே போல பானங்கள் பஞ்ச விதிதா அஞ்சு அஞ்சு பானம் தான் வரும். அஞ்சு பானங்கள் என்னது? அரவிந்தமதோ கஞ்சது கஞ்சனம மஞ்சுதா நீலோத்பலஞ்ச பஞ்சைதே பஞ்சபாரத சாயதா அரவிந்தம் தாமரைகள் அசோகந்த அனுகரியம் அது கொண்டோம். அரவிந்தம் அசோகந்த சூதந்த மாம்பும் சூதந்த நவமல்லிகா அப்பொழுது போட்டாக மறந்து கொண்டிருக்கக்கூடியதான மல்லி நீலோத்பலந்த இந்த அல்லி இந்த புஷ்பங்கள் தான் சுவாமி அவர் சொன்னார். இந்த புஷ்பத்தை போட்டா மனுஷனுக்கு அடிபடுமான்னார். இது சரீரத்துக்கு அடிபடாத மனசுக்கு அடிபடும். இந்த புஷ்பபானங்கள் போட்டான்னா அவனுடைய மனசை கோளாறா அடையும். அதே போல அம்பாளுக்கு பஞ்சபான சாயதா அப்படின்னு அம்பாளுக்கு ஐந்து பானங்கள் இருக்கு. இந்த ஐந்து பானங்கள் இது என்ன பண்றதுன்னு இந்த மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறது. மன்மதனுடைய ஐந்து பானங்கள் மனசுல கொந்தளிப்பு உண்டு பண்றது. அம்பாளுடைய ஐந்து பானங்கள் மனசுக்கு சந்தோஷத்தையும் தைரியத்தையும் கொடுக்கிறது. இப்படி அமைந்திருக்க ஐந்து பானங்கள். அதே மாதிரியே மகாவிஷ்ணு இருக்க பார்த்தீங்கன்னா இவர்களுடையும் பானங்கள் இருக்கு. அந்த பானங்களை கூட்டுவதற்காக வேண்டும். இந்த மகாவிஷ்ணுடைய அம்சம்தான் மன்மதன். பிரத்யும்னன் பிரத்யுனுடைய குழந்தை இவர். அனிருத்தர் அவருடைய குழந்தை மன்மதன். கிருஷ்ணாவதாரத்துல பகவானுக்கு பையன் பிரத்யும்னன். அந்த பிரத்யும்னுக்கு ஏற்பட்டவர் இந்த மன்மதாவதாரம். ஆகையால் மன்மதன் வேற யாரும் கிடையாது. ஆனா இப்படிப்பட்டதான இந்த மகாவிஷ்ணு தன்னிடத்துல ஒரு பானத்தை வச்சிருந்த வில்ல வச்சிருந்து அந்த வில்லிலிருந்து ஆரம்பிச்சு அம்புகளை சிலர் வச்சிருந்துட்டார். ஆனா இந்த அம்புக்கள் என்னன்னா இது அரக்கர்கள் மேலத்தான் விழும். சாதாரணமாக இதை உபயோகப்படுத்துறதுதான். இந்த சிவதனுர் பங்கம்னு பார்த்தோம் பார்த்தா ராமாயணத்துல. அதே போல பரமேஸ்வரனுடைய தனுசை கொண்டு வந்து ஜனகருடைய இடத்துல வச்சார். அது ரொம்ப நாளா சிரமப்பட்டு அதை ஒரு நூறு பேர் இருநூறு பேர் சேர்ந்து அதை அப்பப்பெல்லாம் தொடர்ந்து நீட்டா வச்சுக்கணும். ஒரு நாளைக்கு பந்து உள்ள போயிடுதுன்னு அவனையே அம்பாள் வந்து அதை எப்படி இந்த சீதா மகாதேவி இருந்து அஞ்சு நிமிஷத்தை பாலை எடுத்துக்கொண்டார். நடுங்கி போயிட்டார் அவர். நமக்கு இரநூறு முந்நூறு பேர் வேலைக்கார பயிர்வாரா வச்சிருந்து அவன் இதுன்னா அவன் கஷ்டப்பட்டு இருக்கிறா. இதை கொண்டு என்னடாங்க வெறுமனே அப்படியே எடுத்துட்டா பால் எடுக்கணுங்கிறது என்ன ஆச்சு என்ன நடுங்கி போயிட்டார் விவகாரம். அப்பதான் தீர்மானம் பண்ணினார், இந்த பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அந்த கல்யாணம் பண்ண கொடுக்கிற அந்த வரன் எப்படி இருக்கணும், இதை உடைக்க கூடியவனா இதை எடுக்கக்கூடியவனா, அவ்வளவுதான் நினைச்சாரு. இது விஸ்வாமித்திரர் அவருக்கு தெரிஞ்சது. எப்படியாவது இந்த ராமன் அங்க இருந்துடணும், என்ன இவரை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு தோணித்தவருக்கு அதுக்கு பாரு லக்ஷ்மணன் குருஜர் நான் தொடட்டுமா நான் உடைக்கட்டுமா அப்படிங்கிறான். நீ இருப்பா முதல்ல முதல்ல ராமன் பார்க்கட்டும் அப்படிங்கிறார். சரிங்கிற விவகாரத்துல சொன்னார். ராமன் இருந்தார், நான் இருந்தார், உடஞ்சு போயிடுச்சு. இது சிவதனுர்பங்கம்னு நம்ம பார்க்கிறோம். இது தனுர்பங்கம் ஆன பிறகு சீதா விவாகங்கள்லாம் ஆச்சு. வந்து மறுபடியும் அயோத்திக்கு வர, அயோத்திக்கு வர சந்தர்ப்பத்துல பரசுராமர் எதிர்க்க வர. இந்த பரசுராமரை கண்டதுமே தசரதனுக்கு உடம்பெல்லாம் நடுங்க ஆயிடுது. ஏன் சுவாமின்னார், அவர்தான் வீரியத்துல குறைச்சல் கிடையாது. அவர் சக்கரவர்த்தியா இருந்தவர், தேசத்துல இருக்கக்கூடியதான அத்தனை ராஜாக்களையும் ஜெயித்து அவர் இருந்தவர். ஆனா இப்ப என்ன ஆச்சுன்னா வயசாயிடுச்சு, அறுபதனாயிரம் வருஷம் ஆயிடுச்சு. ஜனங்களே என்ன ஆயிடுதுன்னா, ராமன் ராஜ்யத்துல இருந்தா நல்லா இருக்க போல இருக்கு அப்படின்னு ஜனங்களுக்கு தோண ஆரம்பிச்சது. ஸோ பை ஃபோர்ஸ் தான் அவர் பட்டாபிஷேகம் பண்ண நினைச்சாரே தவிர அவரே அப்படின்னு பண்ணல. ஜனங்களுக்கெல்லாம் ஒரு வதந்தி வர ஆரம்பிச்சிருக்கு. ராமனுக்கு நல்ல வயசு வந்துருக்கு, இத்தனை ஆயிடுது, எவரம் ஆயிடுது, இந்த அடுத்த ராஜா வந்தா நல்லா இருக்கும் போல இருக்குன்னு தோண ஆரம்பிச்சிருக்கு. ஸோ திடீர்னு வழியா இதெல்லாம் கேட்டுதான் ராமனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும் என கூடுகிறான்னு என்ன அவருக்கு தோணிச்சுன்னு சொல்லப்படுறது. இவர் என்னன்னா, இவர் கொஞ்ச நாளா என்ன பண்ணிட்டு இருக்கார், இந்த பரசுராமனோட யுத்தம் பண்றதுன்னு அவருக்கு பயமா இருக்கு. பயம்னா தான் தோத்து போயிடுவோம் இல்லை, வயசான காலத்துல சிரமப்படணும். அவர் வயசானதுல அவருக்கு பயம்னு நினைச்சுவிட சரீரத்துல பயம் இல்லை, நாம பண்ணுவோம்னு தைரியம் இருக்கு. இருந்தாலும் இந்த காரியத்தை இவ்வளவு கஷ்டப்படணுமா நம்ம அப்படின்னு சொல்றோம். அதுக்காக என்ன பண்றதுன்னு இவங்களுக்கு வழி இருக்கா யோஜனை பண்ணினார். மந்திரிகளுக்கு சுமந்திரன் கண்டுபிடிச்சிட்டு வந்த பரசுராமர் என்ன பண்ணியிருக்கார், யாருக்கு கல்யாணம் ஆயிருக்கோ அந்த கல்யாணம் ஆன ஒரு வருஷம் வரைக்கும் அவங்களோட யுத்தம் பண்ண மாட்டார். புதுசா கல்யாணம் ஆனவளுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆனிவர்சரி வர பத்தியம் பண்றது இல்லை அப்படின்னு வச்சுருக்காராம். சரி, இது அவர் கண்டுபிடிச்சார். கரெக்டா என்ன பண்ணாங்க, முன்னூத்தி அறுபத்தி அஞ்சாவது நாள், அது சனிக்கிழமையா இருக்கட்டும், ஆந்திரா பண்ணுவாங்க, சனிக்கிழமை ஆந்திராவில பண்ணுவாங்க, பகலா இருக்கட்டும் இரவா இருக்கட்டும், அன்னைக்கு சதுர்தசியா இருக்கட்டும், தண்ட யோகமா இருக்கட்டும், யாராவது கொண்டு வந்து கல்யாணம் பண்ணி கொடு. விவகாரம் அந்த ஒருவர் வீட்டுக்கு சண்டை போடாம பாத்துக்கலாம் பெருமை. இப்படி இவர் வந்து பரசுராமருக்கு சண்டை போடாம நிறைய பேர் அவர் காசு இருந்தது, ஸ்ரீகளும் கரெக்டா கல்யாணம் பண்றாரு, எல்லாரையும் சொச்சமா வச்சுருக்கா, அதை விட்டு கல்யாணம் போடாதீங்க, அது பண்றது ரைட்டா தப்பா ஜனங்களுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல இந்த ராமனுடைய கல்யாணம் போன சந்தர்ப்பத்துல இந்த டேட்டு போயிடுறது கவனிக்கல. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஆயிரத்தி அதுக்கு மேலே இப்பதான் சண்டை போடணும். இது இருந்தா அனாவசியம், இது நல்ல சந்தர்ப்பம். ராமன் கல்யாணம் ஆகி வந்துட்டு இருக்க, இப்ப போய் சண்டை போடுறதுன்னா நல்லா இருக்கியே அப்படின்னு கவலைப்பட்டார். ஆனா பரசுராமன் என்ன பண்ணார் தெரியுமா? சந்தோஷமாக அவருடைய அதிர்ஷ்டம், நீங்க போங்க அப்படின்னு சொல்லி ராமனோட சண்டைக்கு வந்துட்டார். இப்ப ராமனோட சண்டை வந்து என்ன ஆகுதுன்னா, திரும்ப சிவதனுர் பங்கம் பண்ணிட்டு இல்லாம சிவனுடைய உள்ள உடச்சிட்டாலுமே அது பரவாயில்ல, ரொம்ப நாள் ஆச்சு சிவன் அவர்கிட்ட கொடுத்து அது கரையான் அரசு இருக்கும், அது பயத்துல இது வரைக்கும் பாருங்க விஷ்ணு தனுசு, இதை உடச்சு உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கொள் அப்படின்னு.
எப்படி இருக்கு பார்த்தா இது ரைட் சேலஞ்சா இருக்கு. பரமாத்மா பார்த்தார், இவரும் விஷ்ணு அவதாரம் தான், பரசுராமரும் மகாவிஷ்ணு அவதாரம் தான். விஷ்ணுவுக்கும் விஷ்ணுவுக்கு சண்டை நடந்தா நல்லா இருக்கா? சரியா இல்லை. இதெல்லாம் பார்க்கணும்னு புராணங்கள்ல எதற்காக இப்படி சொல்லியிருக்கு, என்னமோ ஏதோ ஒரு கதைன்னு நினைச்சுவிட குழந்தைங்க கேட்பா, இப்படி கேட்டா நமக்கு பதில் சொல்ல தெரியணும். மகாவிஷ்ணு இப்ப சண்டை போடுற லெவல்ல அவர் வந்ததுக்கு காரணம் வேற, அவருடைய அவதார ரகசியங்களை துஷ்டாலா இருக்கக்கூடியதான அரசர்களை அவர் சொல்லணுங்கிறதுக்காக பரசுராம அவதாரம் அதெல்லாம் பண்ணி முடிச்சார். இப்ப இந்த அவதாரம் முடித்த பிறகு அவருடைய செயலானது முடித்த பிறகு அவரை தன்னிடத்துல ஸ்வீகரிக்கணும். ஆகையால் என்ன பண்ணினார், அந்த வில்ல வாங்கி கொள்ளக்கூடியதான ஒரு சாக்குல அவருக்கு இருக்கக்கூடியதான சக்தியெல்லாம் நான் வாங்கிட்டேன். இந்த வில்ல இவ்வளவு வீராப்பாக பேசியிருந்தான பரசுராமர், வில்ல இங்க பொடி உனக்கு தானோ அப்படின்னு வில்ல கொடுத்தார். அந்த வில்ல அவர் கையிலிருந்து வாங்குற காலத்திலே இருந்து வளர்ந்து போச்சு. அப்புறம் என்ன ஆகுதுன்னு சண்டைக்கு வாங்கட்டார், வில்ல கையில வச்சிருந்தேன். இது வில்லு பிடிச்சிட்டு இல்லை, இது சண்டை போடுறது என்னென்ன தபஸ் மட்டும் போறேன்னு போயிட்டாரு விவகாரம் போயிட்டு. இப்ப என்ன சண்டையே நடக்கல. இப்படியா அந்த வெளியே எடுத்திருந்தா சரியா போயிடுது, சௌக்கியமா இருந்திருந்தார். இப்ப இந்த வில்லுங்கிற பதார்த்தத்தை மகாவிஷ்ணு வில்ல வச்சுட்டு இருக்கார், விஸ்வாசத்தை வச்சுட்டு இருக்கார் என்கிறதுக்கு என்ன அர்த்தம்? இந்த வில்ல பகவான் ஏன் கையில வைத்துக் கொண்டிருக்கார்? இது நமக்கு அறிவித்தது. முண்டகோபர்கள் ராமாயணத்துல கதை சொல்லும் பொழுது எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக பண்ணியதான வில்லுங்கிறத இந்த வில்லானது ஒண்ணு சாதாரணமாக வில்லானது எதனால பண்ணணும்? மரத்தினால பண்ணணும். மூங்கில்னாலதான் பண்றது வழக்கம். மூங்கில் ரொம்ப நாள் ஆச்சுன்னா இருக்க மாட்டேன், தானா கெட்டு போயிருக்கேன். அதே சீதா இது ராமன் உடைச்சான்னு சொன்னா அது என்ன பெரிய அதிசயம் அப்படின்னு கேட்டுருக்கேன்னா உங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. சரி, அதே மாதிரியே ஒரு ஆயிரம் வருஷமா இரும்பு இருக்கு அப்படின்னு சொன்னா இரும்புனால பண்ணப்பட்டதான வில்லாக இருந்த போதிலும் அது என்ன இருக்கும், துரு கொடுத்திருக்கோம், கெட்டு போயிருக்கும். ஏதோ ஒன்று மாற வேண்டியது தானே. ரயில்வே ட்ராக் ரொம்ப நல்லா தான் போட்டுட்டு இருக்கான். ஆனா ஒரு விரிசல் விழுங்கிறான். என்னன்னா எதுவா இருந்தாலும் சரி இந்த நேச்சுரல் போர்சஸ் வருதுன்னா அது போகத்தான் வரணும். ஆகையால் இது எப்படி சார் அது அத்தனை நாளாலும் யாராலையும் உடைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அர்த்தம் வேற பாட்டு. என்ன இல்லைன்னா என்னதுன்னு பார்க்கணும். பிரணவோ தரஸ்யரோத்யாத்மா பிரம்ம தன்னஸ்ய முச்சதே. பிரணவம் இல்லைங்கிறது ஓங்காரம். ஓங்காரம் மாதிரி வளைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அதனால வில்லுன்னு சொல்றது எங்கெங்க புராணங்கள்ல வில்லுன்னு நான் சொல்றேனோ அதெல்லாம் ஓங்காரம். பிரணவோ தனோ தரோசி ஆத்மா, அந்த அம்பு இருக்கு பார்த்தீங்களா உங்க மனசு.
இந்த மனசு இருக்க இதுதான் அம்பு அம்புன்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த அம்பை மனசை ஓங்காரத்தில் ஈடுபடுத்தணும். அதான் வில்லுல கூட்டுவது அம்பை. வெளியில அம்பை போட்டுனா கொன்னார்னா என்ன அர்த்தம்? ஓங்காரத்தை ஓங்காரத்தில் உங்க மனசை கூட்டணும். போட்டு அது எங்க ஓங்காரத்துல மனசை விட்டு எங்க விழணும்? எதை நோக்கி விழணும்? பிரணவோ தனுஷரோத்யாத்மா பிரம்மதல்லட்சிய முத்ததே. டார்கெட் என்னமா இருக்கணும்? பிரம்மமா இருக்கணும். அப்பிரமத்தேன கேர்ஃபுல்லா இருக்கணும். வேற எங்கேயாவது பிரம்மத்தை நினைச்சது வேற எங்கேயோ நினைச்சது வச்சுக்கணும், வேற எங்கேயாவது போயிடும் மனசு. இந்த யோக சாஸ்திரத்துல மனசை கண்ட்ரோல் பண்ணுங்கிறான், கண்ட்ரோல் பண்றான். பணிகள் என்னன்னா அது எங்க செல்லணுமோ அங்கே செல்லணும், வேற எங்கேயோ போயிடும். அனிமாதி சித்திகள் கிடைக்கப்படும். அதனால இங்கேயும் அவசரப்பட மேல போக மாட்டான். ஆகையால் vedanta த்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பான். அதெல்லாம் அந்த சித்திகளுக்கெல்லாம் நினைச்சு பசங்க நினைக்க மாட்டாங்க. அப்படி பிரம்மதல்லட்ச முச்சதே அப்பிரமத்தேன வேத்தவ்யம் சரவத்தன்மயோ பவேத். அப்பிரமத்தேன ஒரு கேர்ஃபுல்லாக இந்த பக்கம் அந்த பக்கம் போகாமல் பத்திரமா இருந்தா அப்பொழுது சரவத்தன்மையோ பவேத். இந்த அம்பானது எப்படி லட்சியத்தோட செய்து லட்சியத்தோட லட்சியம் ஆயிடுறதோ, ஒரு மரத்தை நோக்கி அம்பை போட்டேன்னா அந்த மரத்துல போய் ஒன்னா கேட்டுடுறது. அதே போல ஒரு புலி மேல அடிக்கிற புலியோடு புலிய ஒன்னா போயிடுறது, வயிற்றுல போய் மாட்டிக்கிறது. அது மாதிரி உங்க மனசானது வேற எங்கேயும் அங்கேயும் இல்லாமல் பிரம்ம கர்மத்துல போய் ஒன்றாக ஆகணும். அதற்காகத்தான் அப்புறம் அப்படி இருக்கு. ஆகையால் வில்லு அம்புன்னா என்ன அர்த்தம்? இந்த வில்லுங்கிறது ஓங்காரம், அம்புங்கிறது உங்க மனசு. உங்க மனசை ஓங்காரத்தை கூட்டி பிரம்மத்தை தியானம் பண்ணுங்க. அத வேற எங்கேயும் மனசை இந்த பக்கம் போக விடாமல் திசையோ கர்வா ஸ்மரணம் இப்படின்னு ஐந்து விருத்திகள் இருக்கா மனசுக்கு. ஐந்து நிலைகள். அந்த ஐந்து நிலைகள் தான் ஐந்து பானங்கள்னு சொல்றோம். அம்பாளுக்கும் ஐந்து பானங்கள் சொல்றது, மன்மதனுக்கும் ஐந்து பானங்கள் சொல்றது. இது எல்லாமே இந்த மனசுக்கு இருக்கக்கூடியதான ஐந்து நிலைகள் அப்படின்னு பரிபாஷை இருக்குது. vedanta பரிபாஷான்னு சொல்லியா அதுல இப்படி விவகாரங்கள். இந்த வில்லை தான் வச்சிருக்க அப்படின்னா ஓங்கார பிரதிபாத்தியன்னு அர்த்தம். எந்ததான வில்ல கையில வச்சிருக்காருன்னு மகாலட்சுமி என்ன அர்த்தம்? ஓங்காரத்தினால சொல்லப்படுகிறார். ஓங்கார லட்சியமாகவும் ஓங்கார வாக்கியமாக அப்படிங்கிறதான். இதுதான் பிரஸ்னோபனிஷத்துல சொல்லப்படுது. அந்த பிரம்மத்தினுடைய சொல்ல பரஞ்ச பரஞ்ச பிரம்ம எதோங்காரா, பரபிரம்மமும் ஓங்காரம் தான், சகுண பிரம்மமும் ஓங்காரம் தான். ஆகையால் பரமமும் அபரமும் ரெண்டும் ஓங்கார வடிவமாக இருக்கு என்று சொல்வதற்காகத்தான் இந்த ரெண்டு அது சொன்னார். மகேஸ்வாசா மகான் விஸ்வாசா இதுக்ஷேபா இதுக்ஷேபா அம்பை போடக்கூடியதான பதார்த்தம் வில்லு. யஸ்யதா மகேஸ்வாசா மகி பர்தா, மகின்னா பூமின்னு அர்த்தம். இந்த பூமிக்கு ஆட்டக்காரரா இருக்கார். ஆட்டக்காரரா இருக்காருன்னா என்ன அர்த்தம்? பூமியை காப்பாத்துறவரா இருக்கார். பூமியானது பாதாள லோகத்துல ஹிரண்யாட்சனால கொண்டு வந்து எடுக்க வைக்கப்பட்டதான சந்தர்ப்பத்தில் அந்த பூமாதாவை காத்து காத்து மறுபடியும் ஜலத்துக்கு மேல வரும்படி பண்ணினவர் மகாவிஷ்ணு. ஆனால் மகீபர்தா ஏகார்ணவ ஆப்ளுதாம் தேவீம் மகீம் ச பபாரா. உலகம் முழுக்க ஒரே ஜலமாக இருந்த பொழுதும் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுவானவர் பூதேவியும் பூமாதா பூமியையும் தரித்தவர். ஆகையால் அவருக்கு மகிபர்தா. யோக நித்ராம் யதா விஷ்ணு ஜகத்தே கர்ண விக்ரதே ஆஸ்தீர்யசேஷமபஜத் கல்பாந்தே பகவான் பிரபு அப்படின்னு மார்க்கண்டேய புராணம் சொல்றது. யோக நித்ராம் யதா விஷ்ணு, யோக நித்ரை அறிந்திருக்கார் அவர். ஜெகத்தே கர்ண விக்ரதே, அப்ப ஜகத்தை முழுக்க ஒரே சமுத்திரமாக ஆகும் பொழுது ஆஸ்தீரிய சேஷமபஜத், அவர் சேஷாவதாரத்தை எடுத்துக்கொண்டு கல்பாந்தே பகவான் பிரபு, மறுபடியும் கல்பாந்தத்துல பூமியை காப்பாற்றினார் அப்படின்னு சொல்றதுனால பகவானுக்கு மகிபர்த்தா அப்படின்னு. அதுக்கப்புறம் ஸ்ரீனிவாசா எஸ்ய வர்த்ததி அனபாயினி ஸ்ரீ வசதி சஹ ஸ்ரீனிவாசா. பகவானுக்கு ஸ்ரீனிவாசம் ஸ்ரீனிவாசா, ஸ்ரீனா மகாலட்சுமி தாயார். யாரிடத்துல அனபாயினி விடாமல் இருக்கோ அந்த அம்மாவுக்கு அவருக்கு ஸ்ரீனிவாசன் பேர். நன்னத்தான் சொல்றேன். ஆனா திருப்பதிக்கு போனேன், அங்க மகாலட்சுமி தாயார் எங்கே இருக்கான் சொல்றது நன்னதான் இருக்கு. வேற எங்கேயோ இறங்கி வந்து அங்கே திருச்சானூர் அப்படிங்கிற இடத்துல அம்பாள் இருக்கிறதாகவும் அப்படி சொல்லிட்டு இருக்காரு. சில பேர் திரு திருத்தானூர் இருக்கிறான், ஏன்னா சிறுத்தை மொழி அங்கே ஜாஸ்திங்கிறான். திருத்தானூர் என்ன விவகாரம் இது? அங்க இருக்கக்கூடியதான தாயாருக்கு பத்மாவதின்னு பெயர் வச்சுட்டு இருக்காரு. என்ன விவகாரம்? மகாவிஷ்ணுவுக்கு மேல மலையில அம்பாளுடைய ஸ்வரூபம் இல்லை, இப்படி எல்லாம் தெரியும். அதுக்கப்புறம் பெருமாள் கோவில்ல இல்ல வேற கோவில் என்னமோ சண்டை போட்டேன், அது பெருமாள் கோவிலே இல்லைன்ட்டு அவன். இது வேணுமா நமக்கு? அந்த சண்டை வேணுமா? ஆனா வஸ்துதா என்ன, பெருமாள் ஏன் அம்பாள் மலையில இல்லை அப்படின்னா அம்பாளுக்கும் பெருமாளுக்கும் சண்டை காரணம். எத்தனை கல்பிக்கிற பாருங்க அந்த புராணத்துல. ஒரு நாளைக்கு ஒரு வருஷம் பரங்காட்டில் போய் சீரெல்லாம் கொண்டு வந்தாங்க அம்பாள். எல்லாமும் கொண்டு வந்திருக்காங்க. மகாலட்சுமி தாயாருக்கு சொல்லணுமா? எல்லாமும் அந்த ஆகாசராஜா எல்லாத்தையும் கொடுத்தார். எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு கர்வமா அத்தனை காட்டி பக்கத்து வச்சாங்க. இத்தனை கொண்டு வந்திருக்கேன் பாருங்க எங்க ஊர்ல மகாவிஷ்ணு தாயார், மகாவிஷ்ணு என்ன எல்லாத்தையும் பாருங்க. டீஸ் பண்ண இத்தத்தையும் கொண்டு வந்திருக்கார், கருவேப்பிலை கொடுத்தாரான்னு. எல்லாமே கொண்டு வந்திருக்கு கருவேப்பிலை அதான டெய்லி ஆதரவு சமையலுக்கு வருது, அதை கொடுக்கல பாத்தீங்கன்னா என்ன விவகாரம் அப்படின்னு அம்பாளுக்கு கோபம் வந்திருக்கா. பிறந்தாத்த வயச கோபம் ஒரு கொஞ்சம் ஸ்ரீ வெங்கடாத்திரி விரகராத்திரி விரகாத்திரி மொத்தம் எந்த இடத்துலையும் ஏழு மலையிலையும் கருவேப்பிலையும் முளைக்கப்படாதுன்னு தடுத்துட்டான். அதனாலதான் என்ன பாட்டனிஸ்ட் போனாலும் ஏழு மலையிலும் கருவேப்பிலை இல்லைன்னா அதனாலே இல்லை. அது ஏன் முளைக்கலையே என்ன கேட்க தெரியாது. இல்லைங்கிறது பாரு, அது கரெக்ட். ஆனா அம்பாள் சாபமானு என்ன கேட்கல இவா சொல்லிட்டு இருக்கா, புராணத்துல இல்லை. ஏன்னா அது போல இருந்ததையானால் ஆனா அந்த தல புராணத்துல இருக்கணுமோ இல்லையோ, இல்ல ஆனா சொல்லிட்டு இருக்கா. அது ஏதோ ஒரு லட்சம் விடுங்க, அதுக்காக அந்த ஊருக்கு போய் அங்க தனியா வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா இதனுடைய தத்துவம் என்ன, ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். அதான் ஸ்ரீனிவாசாங்கிற பதத்துக்கு முக்கியமான அர்த்தம். அத அடுத்த சனிக்கிழமை அற்புதமா இருக்கும்.